சூளகிரி ஒன்றியத்தை தொடர்ந்து ஒசூர் ஒன்றிய திமுக இளைஞரணி நிர்வாகிகளை குறிவைத்த அதிமுக. ஒசூரில் முதலாவதாக கட்சியில் சேர்க்கும் பணியை துவங்கியது அதிமுக. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மாநகர் திமுக பகுதி செயலாளராக இருந்த திம்மராஜ் தலைமையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சூளகிரி திமுக ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் உள்ளிட்டோர் அதிமுகவில் இணைந்தனர். அத்துடன் இல்லாமல் திமுக தொழிலாளரணி ஒன்றிய அமைப்பாளராக இருந்த வேணு, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், திமுக பொறுப்பாளர்கள், அமமுகவினர் என ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமானோர் கடந்த ஞாயிறன்று அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதியில் திமுகவின் முக்கிய நபர்களாக பார்க்கப்பட்டவர்கள் அதிமுகவில் இணைந்தது திமுகவினர் பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இந்த நிலையில் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதியை தொடர்ந்து ஒசூர் சட்டமன்ற தொகுதியில் முக்கிய நிர்வாகிகளை கட்சியில் சேர்க்கும் பணிகளை முதலாவதாக அதிமுக தொடங்கியுள்ளது. ஒசூர் ஒன்றிய திமுகவின் இளைஞரணி துணை அமைப்பாளரான பாகலூரை சேர்ந்த மகேஸ்வரன் என்பவர் அவரது தலைமையில் பத்திற்கும் மேற்பட்ட திமுகவினர் இன்று அக்கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் இணைந்துள்ளனர். அதிமுக ஒசூர் ஒன்றிய செயலாளர் ரவிக்குமார் ஏற்பாட்டில் ஒசூரில் உள்ள கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பாலகிருஷ்ணா ரெட்டி, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் பன்னீர் பன்னீர்செல்வம் ஆகியோர் முன்னிலையில் முறைப்படி அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர்.
வணக்கம்.
வேப்பனஹள்ளி தொகுதியில் திமுகவினருக்கு அதிர்ச்சி அளித்த அதிமுகவினர் ஒசூர் தொகுதியிலும் அவர்களது பணியை தொடங்கியுள்ளனர்.
என் பேர் மகேஸ்வரன். நான் வந்து திமுகவிலிருந்து வரேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் உறுப்பினர். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டே நான் வந்து அடிப்படை உறுப்பினராக சேர்ந்தேன்.
திமுகவினர் இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பணிகளை தொடங்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கட்சியில் உறுப்பினராக இணைந்து, அதன் பிறகு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு உறுப்பினர் அட்டை பெற்று கிட்டத்தட்ட இன்றைக்கு இருபத்தெட்டு ஆண்டுகள் ஆக திமுகவில் பணியாற்றி வருகிறேன். ஆனால் அந்த இருபத்தெட்டு ஆண்டுகளில் இதுவரைக்கும் எந்த கட்சியின் அங்கீகாரமோ அல்லது எங்களை சார்ந்தவர்களுக்கோ அல்லது எங்களுடைய மொத்த குழுவுக்கு எந்த ஒரு இதுவும் நடக்காத காரணத்தினால் மீண்டும் எங்களை தேர்தல் சமயத்தில் மட்டும் பயன்படுத்தி கொண்டு அதன் பிறகு திமுகவில் எந்த ஒரு பொறுப்புக்கோ அல்லது எந்த ஒரு பதவிக்கோ வரவிடாமல் நல்லா ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கின்றது. அதுவே அதிமுகவை எடுத்துக்கொண்டால் எங்கள் நண்பர்கள் மற்றும் எங்களுடைய மரியாதைக்குரிய அண்ணன் குணசேகரன் அவர்களும் சரி, மற்றும் எங்கள் நண்பர் ஆர் கே அவர்கள் மற்றும் மதிப்பிற்குரிய முன்னாள் அமைச்சர் ஆர் ஆர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களுடைய தலைமையில் இணைந்து பணியாற்றுவது என்று நாங்கள் எல்லாம் முடிவு செய்திருக்கின்றோம். குறிப்பாக அதிமுகவில் அடிமட்ட தொண்டர்களும் பதவிக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த இயக்கத்தில் மட்டும்தான் இருக்கின்றது. அதற்கு உதாரணம் இங்கு இருக்கின்ற நிர்வாகிகள் அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி அண்ணன் அவர்களாகட்டும் அல்லது நண்பர் ஆர் கே ரவி, குணசேகரன் அண்ணன், இன்னும் ஏராளமான அடிமட்ட தொண்டர்கள் ஒரு நல்ல நிலைக்கு வருவதற்கான ஒரு அத்தனை அத்தை அத்தனை சாத்தியக்கூறுகளும் அதிமுகவில் இருக்கின்றது. ஆகவே திமுக நண்பர்கள் அனைவருக்கும் நான் சொல்வது ஒன்றுதான், எத்தனை ஆண்டு காலம் நாம் இங்கே உழைத்தாலும் இறுதியில் நமக்கான எந்த ஒரு அங்கீகாரமோ எதுவுமே கிடைக்கப் போகுது என்பது இதுதான் உதாரணம். நன்றி.